அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களையும் ஊடகவியலாளரையும் காவலர்கள் அநாகரிகமாக நடந்து கொண்டதற்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பேரமைப்பு சார்பில் வன்மையாக கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னையில் பகுதி நேர ஆசிரியர்கள் 7வது நாட்களாக அவர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது சாலை மறியலில் பகுதி நேர ஆசிரியர்கள் ஈடுபட்டதால் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அவ்வாறு கைது செய்ததை செய்தியாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் படம் பிடித்ததால் காவல்துறையினர் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளனர். இதை வன்மையாக தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பேரமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், ஊடகவியலாளர்கள், செய்தியாளர்கள் இவர்கள் இல்லை என்றால் செய்தியே வெளியே வராது. அவர்கள் அவர்களுடைய கடமையை செய்கின்றனர். காவல்துறையினர் காவல் கடமையை செய்கிறது. செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் அவர்களுடைய கடமையை செய்கின்றனர். இவர்கள் இவ்வாறு கடமைகளை செய்யும் போது இவர்களை செய்யக்கூடாது என்கின்ற அதிகாரம் இவர்களுக்கு யார் கொடுத்தது? புகைப்படம் எடுப்பது தானே இவர்களுடைய வேலை. இவர் இவருடைய கடமையை செய்கின்றனர். அவ்வாறு செய்யும் போது அவர்களை புகைப்படம் எடுக்க வேண்டாம் என்று கூறுவதற்கு இவர்கள் யார்? இந்த அநாகரிகமான செயலுக்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பேரமைப்பு சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றோம். அரசு தலையிட்டு அந்த காவல் அதிகாரிகள் பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். வணக்கம்.
நவருங்க. அதெல்லாம் முடியாது.
நீங்க தாங்க லேடிஸ் பஸ்ல ஏறீங்க, ஜென்ஸ் எப்படிங்க போவீங்க? நாங்களே சொல்ல மாட்டோம். நீங்க யாருங்க? நீங்க யாருங்க லேடிஸ் சொல்றதுக்கு?
நீங்க அடிச்சதான் சார் நாங்க பார்த்தோம். நீங்க அடிச்சதை நாங்க பார்த்தோம், அததான் விஷுவல்ல எடுத்தோம். நீங்க அடிச்சதை நாங்க பார்த்தோம், விஷுவல்ல எடுத்தோம். அதுக்காக நீங்க இப்படி ஒரு பழி போடுவீங்களா? அதுக்காக இப்படி பேசுவீங்களா? அதுக்காக நீங்க இப்படி பேசுவீங்களா? அதுக்காக நீங்க இப்படி பேசுவீங்களா? லூசுன்னு சொல்லுவீங்களா? பத்திரிகையாளர்களை எதுக்கு லூசுன்னு சொன்னீங்க? நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க.
இருங்க இருங்க இருங்க.